இன்னைக்கு எபிசோட்கான நாலாவது ப்ரோமோல வாட்டர் மெலன் ஸ்டாரை அடிச்சு துரத்துறாங்க. என்னங்க இது? எனக்கு இதெல்லாம் அக்செப்டே பண்ணிக்க முடியலங்க. என்னதான் இருந்தாலும் தர்பூசணி இன்னொரு பத்து நாள் வச்சு செஞ்சுட்டு அப்புறம் அனுப்புவாங்கன்னு பார்த்தா இப்பயே அடிச்சு துரத்துறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு திவ்யா கணேஷ். அதாவது உள்ள வந்து நீங்களாம் பேசவே மாட்டீங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்படி பேசுறீங்களே, என்னங்க இதெல்லாம் நியாயமா இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நான் யோசிச்சே பார்க்கலங்க. ஆக்சுவலா திவ்யா கணேஷ் வந்து இந்த அளவுக்கு போல்டா பேசுவாங்கன்னு. அதுலயும் யார் அடிக்கிறாங்க? அக்கா அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா புரட்டி புரட்டி எடுக்கிறாங்க. நாளைக்கு யாருன்னு தெரிய போகுது பாருங்க. அதாவது ஒரு நாள் ஏதோ வாயை பொத்திக்கிட்டு இருந்தா ஓவரா பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி நாளைக்கு திருப்பி பார்வதி வந்து சந்திரமுகியா மாறணும், Diwagar பாத்தீங்கன்னா திருப்பி சுயரூபம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எடுக்கும் போது தான் இவங்க நாலு பேருக்கும் இவங்க ரெண்டு பேர் யாரு அப்படின்ற மாதிரி காமிக்க போறாங்க. ஆக்சுவலா இவங்க கேட்கிற கேள்விலாம் இருக்குல்ல, ரொம்ப கேவலமா கேட்கறாங்க. உங்களுக்கு இண்டிவிஜுவலுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்குல்ல, டெக்கோரம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்க போச்சு? வெளியில பார்வதினா அப்படி இப்படி அதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் எங்க பார்வதி அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏங்க என்னங்க கேள்வி? வீட்டுக்குள்ள வரும்போது அக்கா அதெல்லாம் பார்சல் பண்ணி வீட்லயே வச்சுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இங்க வந்தா இங்க வந்து அடிக்கடி சந்திரமுகியா மாற வேண்டியது இருக்கும் அப்படின்றத டிசைட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் கண்டென்ட் கொடுத்தது யாரு? அக்கா தான். ஆக்சுவலா ப்ரோமோ இல்ல, அது அது பார்வதி இல்ல, அது ப்ரோமோன்ற நேமை மாத்தி பார்வதின்ற நேமை வைக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லா ப்ரோமோலையும் அவங்க தான் மெயினா இருப்பாங்க. ஸோ ப்ரோ ப்ரோமோல பார்வதி இல்லாத ஒரு ப்ரோமோவே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இவ்வளவு நாள் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து நீங்க கேட்க வேண்டிய கேள்வியா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு பக்கம் அக்காவையும் தங்கச்சியும் பார்க்கும்போது, அண்ணனையும் தங்கச்சியும் பார்க்கும்போது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ரெண்டு பேர் மூஞ்சி ஏதோ பேய் அடிச்ச மாதிரி இருக்குங்க. என்ன அடி, காலையிலேருந்து அடி இடி மாதிரி விழுந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதுவும் Diwagar பார்த்தீங்கன்னா பொசுக்குன்னு இந்த தகுதி இங்க இங்க இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தகுதி இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்பயே ஷோ விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பொசுக்குன்னு Diwagar கோவப்பட்டு போயிட்டு போறாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் கமெண்ட் பண்றாங்க. ஐயோ அப்படிலாம் போயிடாதீங்க, அந்த ஆள்லாம் அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டா. அப்படி நேற்று விஜய் சேதுபதி அந்த அடி அடிக்கும் போதே எப்படி சொல்றது, கல்லு மாதிரி அப்படியே நின்னார் பார்த்தீங்களா, அங்கேயே தெரிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக Diwagar நான் கூட விஜய் சேதுபதி பேசும்போது எதிர்த்து பேசுவார்னு நினைச்சேங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசவே இல்லை. அப்போ விஜய் சேது Diwagarோட கேரக்டர் இல்லை போது அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூட்ல இருக்காது. அதாவது நம்மளுக்கு கீழே இருக்கவங்களை வந்து நம்ம என்ன வேணா பண்ணலாம். அப்போ கண்டஸ்டன்ட் எல்லாரும் என்ன நினைச்சிட்டாருன்னா எல்லாம் சக கண்டஸ்டன்ட் தானே, இவனுங்களை எப்படி வேணா நம்ம அடிக்கலாம் அப்படின்ற நினப்பில் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் Diwagar வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ விஜய் சேதுபதி அடிக்கும் போது தான் தெரியுது அப்போ Diwagarக்கு எப்படிப்பட்ட பயம் இருக்குது. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி பேசும்போது பார்த்தீங்கன்னா வாயை திறக்க முடியல, ஆ ஆ ஆ ஆ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வாய் வந்து திக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனுஷன் நேற்று பயத்தில் இருந்தாரு, இப்போ வரைக்கும் அந்த பயத்தில் இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல சொல்ல தோணுது. ஆக்சுவலாக அடினால அடி கண்டஸ்டன்ட் எல்லாரையும் போட்டு பொழகுறாங்க. திவ்யா கணேஷ் என்னங்க நீங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் டெக்கோரம்லாம் பேசி இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ திவ்யா கணேஷ் இந்த அளவுக்கு பேசுறாங்களே ஓகே, அதாவது ஒரு நாள் கூத்துன்ற மாதிரி இல்லாம இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் இருந்தா ஓகே தான். மொதல் நாள் உள்ள வந்தப்ப ஃபயரா வந்து எப்படி சொல்றது, அதை பேசுறது இதை பேசுறது எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கடுத்து ஏதாவது ஒரு கேங்குள்ள போய் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வச்சு ஊமை குத்தா குத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா வந்த நாலு பேர்ல என்னோட டவுட் உங்க மேல தான் இருக்கு, நீங்க தான் கொஞ்சம் வீக் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் சொல்றேன். ஏன்னா நான் ஓப்பனா ஒத்துக்கிறேங்க, திவ்யா கணேஷ் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா ப்ளே பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இந்த ப்ரோமோல அவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா கரெக்டான பாயிண்ட் தான். இந்த ஷோக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு, உங்களுக்கு இண்டிவிஜுவலுக்கு ஒரு டிசிப்ளின் டெக்கோரம் இதெல்லாம் இருக்கு, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ இதெல்லாம் நியாயமான கேள்வி தான். இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸும் அதை தான் கேட்டுட்டு இருக்காரு. கேட்டா இவங்களாம் ஒன்றை கேட்டு அப்படியே நார்மலா மாறிடுவாங்களா என்ன?
அதெல்லாம் இல்லை. திங்கட்கிழமை பாருங்க, முதல் ப்ரோமோல பார்வதி சண்டை ஆரம்பிப்பாங்க. Diwagar பார்த்தீங்கன்னா அந்த சண்டையை கொண்டு போவார். நாலு பேரும் கதற போறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. திருப்பி பார்வதி சுயரூபத்தை காமிச்சாதானே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு வீக்கெண்டும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து அடிப்பாரு, அடிச்சுட்டு அழுவாங்க பார்வதி. திருப்பி அழுதது பார்த்தீங்கன்னா மறுநாள் திங்கட்கிழமை காலையில முதல் ப்ரோமோல திருப்பி பார்வதி வந்து வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அடியும் என்னதான் இடி மாதிரி வந்தாலும் சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா பாறாங்கல் மாதிரி அப்படியே தாங்கிக்கிட்டு திருப்பி கண்டென்ட் கொடுக்குற ஒரு ஆள் தான் பார்வதி. பார்வதி இல்லைனா கண்டென்ட்டே இல்லை. இந்த பிக் பாஸ் இவ்வளோ நாள் ரன் ஆயிருக்காது, அதை மறந்துடாதீங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் கேம் கொஞ்சம் மாறுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஏன் ஆக்சுவலாக கேம் மாறும்னு சொல்றேன்னா, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து உள்ள இருக்கவங்கள அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஸோ இவங்க மேலே கண்டிப்பாக ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டு இருக்கும். என்னடா இது நாலு பேர் உள்ள வரானுங்க, வந்து இந்த பேச்சு பேசுறானுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் வெளியில எல்லாத்தையும் பார்த்துட்டு வரீங்க சரி, அதுக்குன்னு இவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்க, இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க. சும்மா ஒரு பதினாறு பேர் உள்ள இருந்தால் போதும், பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் உள்ள இருந்தால் போதுமே, ஊமை கூப்பிட்டா கூத்து குத்துவீங்களே, அந்த மாதிரி தான் எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இவங்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அடுத்து காய் நகர்த்துவாங்க. மேபி அன்பு கேங்கும் பார்வதி எனக்கும் சேரது கூட வாய்ப்பு இருக்கு. இங்க பாரு பார்வதி, நம்ம இப்போ கூட்டு சேர்ந்துருவோம், நமக்கு வந்து எதிரி வெளியிலேருந்து வந்துட்டானுங்க, இப்போ நம்ம ஒன்று சேர்ந்தாதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஸ்ட்ராங்கா இருக்க முடியும், அவனுங்களை அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் ஒரு டாஸ்க் கொடுக்குறாருல, அதில் வந்து சூப்பர் டீலக்ஸ் அப்புறம் பிக் பாஸ் ஹவுஸ்னு இருக்குல்ல. ஸோ இதில் வந்து சூப்பர் டீலக்ஸில் இப்போ யாரை போட போறாங்கன்னு இருக்கு. இன்கேஸ் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள தூக்கி சூப்பர் டீலக்ஸில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. நான் சொன்னது கண்டிப்பாக நடந்துரும். பார்வதியும் கனியும், அதாவது அன்பு கேங்கும் பார்வதி எனக்கும் ஒன்று சேர்ந்துரும். ஒன்று சேர்ந்துட்டு அவங்களோட ஒரே டார்கெட் வந்து இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தாங்களே, ஸோ அவங்க மட்டும் தான் மெயின் டார்கெட்டாக இருக்க போறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நடந்தால் எனக்கு தெரிஞ்சு மெயின் டார்கெட் அவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இவ்வளோ நாள் இருந்துட்டாங்க, வெளியிலேருந்து ஒரு இவ்வளோ நாள் இவ்வளோ இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ வெளியிலேருந்து ஒருத்தவங்க வரும்போது ஆப்வியஸாக இவங்களுக்கு என்ன தோணும், முதல்ல அவனை அடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஷோ வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆக போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இன்னைக்கான எபிசோட் எபிசோட பொறுத்த வரைக்கும் டோட்டலாக இவ்வளோ தாங்க. விஜய் சேதுபதி வராரு, அதாவது எல்லா வைல்ட் கார்டு என்ட்ரியும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் உள்ள welcome பண்றாரு, அவங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்து உள்ள அனுப்பி விட்டுட்டு அவர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்காங்களே, அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஷோ நகர்த்தி கொண்டு போறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு டாஸ்க். இந்த திவ்யா கணேஷ் இருக்காங்களே, அவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை தான் ப்ளே பண்றாங்க. ஒவ்வொருத்தர் பத்தின ஒப்பீனியன் சொல்லும் போது பத்தொன்பதோ சொல்லிட்டு போறாங்க. இங்க வந்து டிசிப்ளின் டெக்கோரம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு இருக்கு, அதை வந்து இல்லாத மாதிரியே நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது தான் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் சொல்றது என்னன்னா, எல்லாமே ஒரு நாள் பண்றீங்க சூப்பரா இருக்கும்னு நாங்க நம்புறோம், ஆனா இது எல்லா நாளும் இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்றது, மினிமம் ஒரு ஒரு வாரம் இருக்குங்க. அதாவது ஒரு வாரம் தாங்கும், ஒரு வாரத்துக்கு அது குறைவாலாம் இருக்காது. ஏன்னா வெளியில இவ்வளோ பார்த்துட்டு போயிருக்காங்களே, ஒரு வாரம் நல்லா ஃபயராக இருப்பாங்க. அடுத்த சாட்டர்டே சண்டே இருக்குல்ல, அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஆப் வந்து காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா இவங்க ஓவர் ஆட்டிடியூட்ல காமிக்கிறாங்களே, இப்போ பிரஜன் சாண்ட்ரா இவங்களாம் ஓவர் ஆட்டிடியூட் காமிக்கிறாங்களே, அது இவங்களுக்கே ஆப்பா போய் முடியும். விஜய் சேதுபதி வந்து கேட்கலாம், ஏங்க என்னதான் நீங்கள் வெளியே பார்த்துட்டு வந்தாலும் அது என்ன ஆட்டிடியூடு, பேப்பரை கிழிச்சு போடுறது அதெல்லாம் என்ன சரியா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பு இவங்களுக்கு தான். ஏன்னா இப்பயே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களோட ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு, இவங்க பிஹேவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, என்னதான் இருந்தாலும் பாவம் தானப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் இந்த ஃபோர்த் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியும் Diwagar மூஞ்சியும் பார்க்கும்போது நம்மளுக்கே பாவம் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஆக்சுவலாக இவ்வளோ நாள் அதெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு மூஞ்சியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குங்க. Diwagar மூஞ்சி போன ப்ரோமோலே அப்படி தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் பார்க்கும்போது இன்னும் கொடூரமாக இருக்குது. ஐயோ என்னடா இது, வாட்டர் மெலனை பார்த்தாலும் பார்வதியை பார்த்தாலும் பாவமாக தான்டா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அன்பு அது அன்புக்கு எங்கள் கனியை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக, அதாவது இவங்க யாரா யாரெல்லாம் வெறுத்துக்கிட்டு இருந்தோமோ அவங்கள பார்த்தாலே கொஞ்சம் பாவம் பாவம் பார்க்குற நிலைமை கொண்டு வந்து விட்டாங்கன்னா பாருங்களேன். ஏன்னா அடி அந்த அளவுக்கு அடி, தர்மடி போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தா நம்மளுக்கும் எப்படி சொல்றது, என்ன இருந்தாலும் மனிதர்கள் தானே, நம்மளுக்கும் ஒரு ஈரம் இருக்கும்ல. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்வதி ஃபேஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க பாவமாக தான் இருக்கு. ஆனால் நான் இதை பிலீவ் பண்ணுறேங்க. கண்டிப்பாக பாருங்க, நாளைக்கு மண்டேவோட மண்டேவோட கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட தான் வரப்போகுது. என்னதான் இவங்க புதுசாக வந்திருந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டு கேரக்டர். பார்வதி சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் என்னோட ரியல், நான் யாருன்னு என்னோட கேம் பிளே வந்து காமிக்க வந்திருக்கேன், அதுக்கப்புறம் என்னோட நான் யாருன்னு மக்கள் காமிக்க வந்திருக்கேன், இதான் ரியல் அப்படின்னாங்க பாருங்க. இதுதான் உங்க ரியல் கேரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அதை கிழிச்சு போட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா பார்வதி சொல்றதை நம்பி தான் ஆகணும், அதுதான் உங்க ரியல் கேரக்டர். இதுக்கு முன்னாடி அந்த வேற ஒரு ஷோலையும் நம்ம பார்த்துருக்கோம்ல. ஸோ அவங்க என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதி இது வரைக்கும் நடிச்ச மாதிரி தெரியலங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரியலாக தான் இருக்காங்க. அவங்களோட கோவத்தை காமிக்கிறாங்க, அவங்களோட வன்மத்தை காமிக்கிறாங்க, அவங்களோட எப்படி சொல்ல ஒரு மாதிரி கன்னிங்கா அவங்க யோசிக்கிறாங்களே அது எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஃபேக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல இல்லை. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நம்ம ஃபேக்குன்னு சொல்லவே முடியாது. Diwagar, Parvathy, Kamaruddin, so இவங்கெல்லாம் ஆடுற கேம் பிளே மேலே நம்மளுக்கு விமர்சனம் இருக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் ஃபேக்கு கிடையாது, இவங்கெல்லாம் ரியலாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்திருக்காங்களா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட், இவங்க அதே மாதிரி ரியலாக இருக்க போறாங்களா அப்படின்றத இதில் என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து யாருக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் அதிகமாக இருக்குது இந்த நாலு பேரில் அப்படின்னு பார்த்தா அமித் பார்கவ் தான். ஸோ அவர் மேலே தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்பிக்கை வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் என்னால் பார்க்க முடியுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த நாலு பேரில் யார் தேருவாங்க, அதாவது ஃபைனலிஸ்ட்ல இந்த நாலு பேரில் இவங்கெல்லாம் வர்றது வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னா அந்த நாலு பேரில் யார் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மாதிரி ஓல்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, இந்த ஓல்டு கண்டஸ்டன்ட்ல எத்தனை பேர் வந்து ஃபைனலிஸ்ட்ல அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல வந்து இது எத்தனை பேர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.